சிவன் ஏன் லிங்க உருவில் இருக்கிறார்? ஒரு புள்ளியிலும் சிறிய அளவில் இருந்த துகள்கள் எல்லாம் கோடிக்கணக்கான ஆண்டுகளாக ஒன்றுக்கொன்று இணைந்து கொண்டே இருந்தது. இவைகளெல்லாம் ஒன்று சேர சேர பிரபஞ்சம் என்று உருவானது. இவைகளைதான் கோள்கள் என்றும் சூரிய சந்திர பூமி போன்ற கிரகங்கள் என்றும் ஒருவித காரணப் பெயர்களாகவும் அடையாளப் பெயர்களாகவும் பெயரிட்டு நினைத்துக் கொண்டோம். இந்த பிரபஞ்சம் உருவாவதற்கு முன்பிருந்த ஒரு புள்ளி அளவே இருந்த அது எப்படி இருந்தது, அதன் வடிவம் எப்படி இருந்தது, அதைத்தான் தற்கால விஞ்ஞானிகள் அணு என்று குறிப்பிடுகிறார்கள். ஆக அணுவின் வடிவம் எப்படி இருக்கிறது? ஒரு நெல் மணியைப் போல, ஒரு அரிசியின் வடிவத்தைப் போல இருக்கிறது. அந்த ஒரு அரிசி கூட பல அணுக்களின் கூட்டமைப்பே. இதைத்தான் பெரியவர்கள் அணுவுக்குள் அணுவாயிருப்பான், அவனை உணர்ந்தால் மிக பிரம்மாண்டமாய் பிரபஞ்சத்தின் பேருருவாக இருப்பான். எனவே நீ, நான், நம்மை சுற்றி உள்ள மரம், செடி, கொடி, இயற்கை எல்லாமே அவனுள் அடக்கம். அவனே நமக்கு உள்ளேயும் இருக்கான், நமக்கு வெளியேயும் இருக்கான். நீக்கமாற எங்கும் நிறைந்தவன் அவனே, அவனே இறைவன். இத்தகைய இறைவன் அணுவாக காட்சி தந்திருக்கின்ற வடிவம். எனவே தான் அந்த பரம்பொருளை சிவன் என்றும் அவன் லிங்க வடிவம் என்றும் யாம் வழிபட்டு வருகிறோம். சிவன் ஏன் லிங்க உருவில் இருக்கிறார்? நான் அணுவுக்குள் அணுவானவன் என்பதை குறிப்பிடத்தான்.